Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீமைக்கு சரி கட்டுகிறவன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உன்னை ரட்சிப்பேன், நான் உன்னை மீட்டுக் கொள்ளுவேன், நான் உனக்கு விடுதலையை தருவேன், நான் உன்னை காப்பாற்றுவேன். எவ்வளவு அழகான வாக்குத்தத்தமான வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். Praise God. Hallelujah. தீமை செய்கிறவனுக்கு நீ தீமை செய்யணும்னு நினைக்காத, நீ பொறுமையாயிரு, என் சமூகத்துல காத்திரு, நான் உனக்கான ரட்சிப்பை மீட்பை தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒரு முழுமையான மீட்கப்படுதல் இல்லாமல் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்க போகிறேன். ஒரு முழுமையான மீட்பை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. என்னிடமாய் நான் உங்களை மீட்டுக் கொள்ளுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்தெந்த காரியத்தில் ஒரு விடுதலை இல்லை, ரட்சிப்பு இல்லை என்று நீங்கள் அழுது போராடுகிறீர்களோ அந்த காரியத்தில் அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தரப்போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும், இந்த காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. நீங்கள் மீட்கப்பட போகிறீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ரட்சிக்க போகிறார், மீட்க போகிறார். உங்க கையின் பிரயாசம் தோற்று போன நிலைமையில் இருக்கிறதா? உங்க கையின் பிரயாசத்துல நிறைய ஏமாற்றங்களையும் நஷ்டத்தையும் அனுபவிக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவைகளை ஜீவன் ஜீவனை தந்து ஜீவன் உண்டாக்கும்படியாய் மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. எனக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். பைபிள வாசிக்கிறோம், ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். Praise God. இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சொல்லுகிற காரியம், நீ எழும்பணும் நினைக்காத, நீ யுத்தம் பண்ணணும் நினைக்காத, நீ அவசரப்படாத, நீ காத்திரு.
Praise God. சபையே, தேவ பிள்ளையே, ஆண்டவர்ட்ட இந்த கிருபையை கேளுங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு அற்புதம் செய்கிறவரை, நீர் என்னை ரட்சிக்கிறவரை, முழுமையான விடுதலையை, முழுமையான மீட்பை நான் பார்க்கும் வரை உங்க சமூகத்துல காத்திருக்கக்கூடிய கிருபை எனக்கு தாங்கப்பா. பைபிள் வாசிக்கிறோம்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் காத்திருங்கள், அடங்கியிருங்கள். நீங்கள் காத்திருக்க காத்திருக்க இன்றைக்கும் அவர் உங்களுக்கு தேவையான புதிய பலனை தரப்போகிறார். முழுமையான மீட்பை பார்க்க போகிறீர்கள். Praise God. Hallelujah. நான் உன்னை ரட்சிப்பேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. தாமதமாகலாம், எதிர்பார்க்கிற காரியங்கள், செபிக்கிற காரியங்கள் தாமதமாகலாம். இதுல ஒரு ரிசல்ட் வந்தா நல்லா இருக்குமே, இதுல ஒரு பாசிட்டிவான ஒரு காரியம் வந்தா நல்லா இருக்குமே. எதிர்பார்ப்புகள் அநேக நேரத்தில் ஏமாற்றத்திற்கு கொண்டு போகலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், காத்திரு, நான் உன்னை ரட்சிப்பேன். Praise God. பொறுமையாரு. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிக்கை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே. நீ காத்திரு, உனக்கு ஒரு பெஸ்டான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். ரட்சிப்பின் முழுமையை பார்ப்பீர்கள். ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. நம்புங்கள், ஒரு ரட்சிப்பின் முழுமை உங்களை சந்திக்க வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு முழுமையான விடுதலையை, முழுமையான ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். Praise God. ஹல்லேலூயா. தேசமே, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல நிச்சயம் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. நிச்சயம் ஒரு அற்புதத்தை பார்க்க போறீங்க. அன்னாள் சோத்திரம், குழந்தையே இல்லை, அவ்வளவு வேதனை, அவ்வளவு கஷ்டம். ஆனா கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தால் கர்த்தர் அவளுக்கு குழந்தையை கொடுத்தார். சாமுவேல் மாத்திரமல்லாமல் இன்னும் ஏராளமான குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். சாராள் கற்பம் செத்து போயிற்று, சரீரம் செத்து போயிற்று, இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. ஆனால் கர்த்தருக்கு காத்திருந்தார்கள். கர்த்தர் நல்ல ஈசாக்கை கொடுத்தார். சபையே, தேவ பிள்ளையே, அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு முழுமையான மீட்பு வரப்போகிறது. உங்க வேலையில, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல இதுவரை பார்க்காத ஒரு முழுமையான மீட்பை, ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற என் ஜனங்கள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறப்பா, அந்த முழுமையான மீட்பை அவர்கள் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. காத்திருக்கிறார்கள், பல மாதங்களாய் வருடங்களாய் காத்திருக்கிறார்கள். அவர்கள் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு மீட்பை கர்த்தர் இப்பொழுது அனுப்புவீராக.
நல்ல ஸ்ட்ரென்த்தை தாங்க. முழுமையான மீட்பின் விடுதலையை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயமாய் ஒரு மீட்பை பார்க்க போகிறீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களையும் கர்த்தர் மீட்டு ரட்சிக்கட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.